எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் மதியானம் லஞ்சுக்கு ரெஸ்ட் எடுத்துனுக்கிறீங்களா? நம்மளுக்கு ரெஸ்ட்டே கிடையாது. பாப்பா தூங்குறா, அந்த டைமில் தான் வேலை செய்ய முடியும். அதனால தான் கடகடன்னு வேலை செஞ்சுக்கிறேன். பாத்திரம் கழுவிட்டேன். பெரிய பாப்பா வருவா, அவளுக்கு எதனா ரெடி பண்ணணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிங்களா? சகோதர சகோதரிகளே, தம்பிகளே, என்ன பண்ணுறீங்க? நம்மளால் முடிஞ்சளவுக்கு காலைல கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். ரொம்ப டயர்டாயிருந்துச்சு உடம்பு. அதனால் கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். இப்போ ஏன் தான் வேலை செஞ்சுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, தொலைக்கிட்டேன்னா வேலை முடிஞ்சிடும். இப்போ பாப்பா வருவா, அவளுக்கு கொடுக்கணும் ஸ்நாக்ஸ் தான் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு யூனிஃபார்ம்லாம் துவச்சி போடணும். நம்மளுக்கு டைம் கிடைக்கும் போது தான் வீடியோ போட முடியும். கோச்சிக்காதீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போட்டு விடுங்க. எங்கே லைக் போடுறீங்க? லைக்கே போட மாட்டீங்க. தம்பிகளும் காணா, தங்கச்சிகளும் காணா. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வாங்க, லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் படிக்க முடியாது, கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் இங்கே வேலையாக இருக்கிறேன், அதனால் கோச்சிக்காதீங்க. இது குட்டி லைஃப் தான், அதனால் கடற்கன்னு முடிச்சிடும் வேலைலாம். இன்றைக்கி பெருசாக ஒன்றும் செய்யலை, சிம்பிளாக தான் மீன் குழம்பு கொஞ்சமாக வச்சேன். மீன் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதுக்கு நிறைய தண்ணி ஊற்றி என்னத்த பண்ணுறது? இப்போ காலைல சாப்பிட்டாங்க, மதியானம் முடிஞ்சு அவ்வளோதான். இப்போ நைட்டுக்கு என்ன செய்யணும்? பாப்பாவுக்கு வந்து ஏன்னா காலைல சுட்டது என்ன இருக்கோ அதை கொடுத்துரும், இட்லி தோசை. அதனால் பெருசு கிடையாது. எங்கே ஒரு கமெண்ட்டை கூட காணோம். நான் அக்கா ரிப்ளை பண்ண மாட்டேன் சொன்னேன், யாரும் கமெண்ட்டு போடலையா? மறக்காமல் கமெண்ட்டு போட்டு விடுங்க என் தம்பிகளே தங்கச்சிகளே. ஓகேவா? கேமரா தெரியுதா? என்ன பண்ணாலும் ஷேக் ஆகினே இருக்குது, கோச்சிக்காதீங்க.
வேறு அப்பப்போ அடிச்சுக்க வேறு. கொஞ்ச நேரம் தான் லைவ், ஏன்னா ரொம்ப நேரம் போட முடியாது, நெட்டு கம்மியாகுது. அதனால் கொஞ்ச நேரம் தான் போடுவோம், கோச்சிக்காதீங்க. ஃபஸ்ட்டில் நிறைய கமெண்ட் வரும், என்னன்னு தெரியல, கமெண்ட்டே வர மாட்டுது. ஏன் என்ன ரீசனே எனக்கு தெரியல. என்னதான் நிறைய கமெண்ட் வரும், அது பாட்டுன்னு வர கமெண்ட் நான் பாட்டுன்னு படிச்சிருப்பேன். பேட் கமெண்ட்டும் வரும். பேட் கமெண்ட் வரவங்க மட்டும் நான் டைம் அவுட் கொடுப்பேன். ஏன்னா குழந்தைங்கள்லாம் இருக்குதுல்ல, அந்த அறிவு கூட இல்லாமல் நிறைய பேர் பேட் கமெண்ட் போடுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம்தான், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்கப்பா ஒரு லைக்கை கூட காணோம், ஏன் பண்ணுறீங்க? இந்த லைவ் எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறேன்னு எனக்கு தான் தெரியும். நீங்கள் நினைக்கிறீங்க பாத்திரம் கழுவுறதுக்கு போடுறதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் பின்னாடி எவ்வளோ வேலை இருக்குதுன்னு எனக்கு தான் தெரியும். இன்னும் கொஞ்ச நேரம் தான் போடுவேன். பாலை குடிச்சு குடிச்சு அப்படியே வச்சிடறாங்க, அந்த கடை போகவே மாட்டேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நைட்டு வீட்டில் என்ன தங்கச்சிங்க என்ன செய்கிறாங்க தெரில, என்ன டின்னர் தெரில. உங்களுக்கு இந்த லைவ் எண்டில் ஒரு டிஷ்ஷு ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இப்போ காட்ட மாட்டேன், லைவ் எண்டில் காட்டுறேன். டைமை பார்த்துட்டு கட் பண்ணுவேன்ல, அப்போ காட்டுறேன் பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து துணி கொஞ்சம் ஊற வச்சுக்கிறேன், யூனிஃபார்ம்லாம். அதை கொஞ்சம் அலசி போட்டோன்னா வேலை முடிஞ்சிடும். டைமை பார்த்து கட் பண்ணுவோம்ல, அப்போ உங்களுக்கு காட்டுறேன், மறக்காமல் பாருங்கள். எல்லாம் சொல்கிறாங்க குழந்தைங்க இருக்குது, நான் பத்து பேருக்கா சும்மா இருக்கிறேன், அதுக்காகிறேன்றாங்க. ஒரு வீட்டில் அது கூட இல்லை, ஆனால் அவங்க சீன் போடுறத தாங்க முடியல. என்ன பண்ணுறது? இதை சொன்னால் நம்ம வந்து விரோதி ஆயிடுறோம், எல்லாருக்கும் கெட்டவள் ஆயிடுறோம். நம்ம கஷ்டம் நம்மளுக்கு ஒன்றும் இல்லைன்னா கூட கஞ்சி குடிச்சிட்டு கம்முன்னு நம்ம இருக்கிறோம், நம்ம ஃபேமிலியை பார்த்து. அந்த அறிவு கூட அதுங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. நம்ம குடும்பத்தை எப்படி அழிக்கலாம், என்ன குறை சொல்லலாம்னு அப்படியே பார்த்துன்னு இருக்கு.
இன்னும் யாரும் லைக்கை காணா. இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் போடுவேன், அதோட லைவ் கட் பண்ணிவிடுவேன். மறக்காமல் லைக் போட்டு விடுங்க தமிழ் தங்கச்சிகளை. கமெண்ட் பண்ணலன்னு பரவாயில்ல, லைக்கை போட்டு விடுங்க, அதான் மெயின் எனக்கு. கமெண்ட் போட்டிங்கன்னா ஜாலியாக கலாய்ச்சிடலாம், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் கமெண்ட் போட விருப்பம் இல்லைன்னா லைக்கை மட்டும் போட்டு விடுங்க, ஓகேவா? பக்கத்து வீட்டில் வீடு கட்டுறாங்க. ஐயோ தலைவலி தாங்கலை, என்ன பண்ணுறதுனே தெரில. காலையிலேருந்து டரு டருன்னு ஒரே சவுண்டு. இதனால தான் நான் லைவ் போடல, சவுண்டு அதிகமாக இருக்குன்னு. கோச்சிக்காதீங்க, நான் என் பாத்திரம் கழுவிக்கிறேன் பேசுகிறேன்னு கோச்சிக்காதீங்க. இப்போ தான் அமைதியாக இருக்குது வீடு. இந்த அமைதியில் தான் எதனா பண்ணணும். ஆனால் நம்ம வாய்ஸ் கேட்டால் போதும். அதனால தான் வீடியோ போட்டுன்னு கோச்சிக்காதீங்க. இப்போ கட் பண்ணிவிடுவேன். இப்போ நீங்கள் மனசுக்குள்ளே திட்டுறது எனக்கு கேட்குது, நான் கட் பண்ணிடுவேன். நீங்கள் கோச்சினாலும் நான் பரவாயில்ல, கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிட்டு ஒரு டிஷ்ஷு ஒன்று உங்களுக்கு காட்டணும், அதனாலே கட் பண்ண போகிறேன். இப்போ எட்டு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, கட் பண்ணிடுறேன். கமெண்ட்டே காணோம், எல்லாம் பிஸியாக இருக்கிறீங்க போல இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு டிஷ் ஒன்று காட்டுறேன். பாத்திரம் வேறு முடிஞ்சிச்சு, ஓகேவா? தெரியுதா? பாத்திரம் முடிஞ்சிச்சு. டிஷ்ஷு டிஷ்ஷுனாலே இதான் அந்த டிஷ்ஷு. வாங்க பார்க்கலாம்.
எப்படி இருக்குது? கலர்ஃபுல்லாக இருக்குதா? வா, பிரிஞ்சி தான் பண்ணேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர் போட்டு பிரிஞ்சி தான் பண்ணிக்கிறேன். செம்ம கலர்ஃபுல்லாக வந்துக்குது பாருங்கள். சும்மா ஒரு வேளை போதும் எனக்கு. டிஃபன் கூட சாப்பிட்டு சப்பாத்தி கிடக்குது, நான் சாப்பிட்ருவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு கமெண்ட்டு கூட காணாம். மறக்காமல் கமெண்ட்டு போடுங்க, அக்கா ரிப்ளை பண்ணுறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை பண்ணுங்கள், லைக்கை பண்ணுங்கள், லைக்கை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க தயவு செஞ்சு. Okay, bye.